ஆனா இது ஒ- நல்ல ஒர்த்து தானே, ஒன்றும் சூப்பரான ஒர்த்து. இது வந்து இதுவே பிரச்சனையே இல்லை.
அத் அதான் அதான் அதான்.
செலவே கிடையாதுங்க உங்களுக்கு.
ம்.
அதுதான் மெயின். இரநூத்தம்பது ரூபாய்க்கு வேறு வாங்கினா மாதம் ஃபுல்லாக வரும் உங்களுக்கு, ஓடிட்டு இருக்கும்.
ஓ. இப்போ இதே விற விறகுலையே.
ஆமாம், அதுதாங்க. அப்புறம் இப்போ இரநூத்தம்பது ரூபாய் வாங்கினா மாதம் ஃபுல்லாக போதுங்கிறேன்.
இல்லை, இது இது இப்போ
அதான்.
இப்போ பார்த்தீங்களா தண்ணி காஞ்சிருக்கும்.
ம்.
அடுத்து சாப்பாடு வச்சிங்களா நம்ம அஞ்சு நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆயிடும்.
ம். Okay okay ஓகே.
புரியுதுங்களா? பத்து நிமிஷம் கேஸோட சீக்கிரமாகவும் ரெடி ஆயிடும்.
ஆ.
ஆமாங்க, டைமிங்கு. நீ கேஸில் ஒரு சாப்பாடு வச்சுட்டு ஒரு கிலோ அரிசியை இதில் ஒரு கிலோ அரிசி வைங்க பாருங்கள்.
ஓ. ஆ.
இது பதமாக எப்படி வேகுது, அது எப்படி வேகுதுன்னு பாருங்க பாருங்க, அதிலே தெரிஞ்சிடும்.
இப்போ வர அனலை பாருங்கள், முதல்ல எப்படி இருந்துச்சு.
அதான் அதான் அதான். இந்த பெயிண்ட்டு தான் அந்த புகையுது.
ஆமாங்க ஆமாங்க.
பெயிண்ட் இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
அது சரியாக போயிடுங்க. இது ஃபஸ்ட்டில் அப்புறம் அப்படி நீட்டாக பண்ணி தானே கொடுக்கணும்.
ஆமாம்.
இதே தான் எப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
வேற கம்ப்ளீட் சாம்பல் ஆகிற வரைக்குமே எரியும்.
அதான் அதான் அதான்.
இடையில எல்லாம் பிரேக் ஆகாதுன்னு வச்சுக்கல. அது ஒரே காரணம் தான் மெயினே. இதில் இடையில எப்பவுமே பிரேக் ஆகாது. நீங்கள் பச்சை வரவே போட்டாலும்
பிரேக் ஆகாது.
நாம் வந்து இந்த விறகு எரியறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆக மாட்டேருக்குதே.
ஆ, சொல்லு பிரவீன்.
மாமூலாக பால் தபரா, அதுதான் பால் தபரா சைஸு.
தயார் பண்ணி கொடுக்குறப்ப ஹோட்டலெல்லாம் பெருசு பெருசாகலாம். ஆ. ஆ. அதான் கொடுத்து சேர்த்த முடியாது. அதான் அதான் அந்தளவுக்கு ஆர்டர் வருதுங்கிற. ஓகே. சரிண்ணா. ஆ. இதில் கொண்டு வந்துடு, நான் அதை ம- பின்னாடி வச்சுக்கிறேன். பத்து பதினஞ்சே கொடுத்தா கூட பரவாயில்ல தான். தறிக்காருக்கெல்லாம் ஃபுல்லாக கணக்கு கட்டுட்டுமா? ஆ, சரி, நான் கேட்டுறேன். ம்.